Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லிடுறேன். நம்ம வீடியோவை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுறீங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இன்றைக்கி கிடைச்சிக்கிற ஒரு சூப்பரான மிக மிக முக்கியமான ஜாக்பாட்டான இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஸ்கிப் பண்ணி வாட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து வருத்தப்படுவீங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஏன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பொறுத்தளவுக்கு இப்போ வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி உயர்த்துவதற்கான ஒரு சூப்பரான வாய்ப்புகள்லாம் வந்து உருவாக்கின்னு வராங்க. அது சம்மந்தமாக நீங்கள் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் அடுத்த கட்டமாக உங்களுக்கு பணம் ஸ்டாப் ஆகாத வர்றதுக்கும் ரெகுலராக பணம் வாங்கின்னு வரவங்க முக்கியமாக இந்த வீடியோ வந்து பார்க்கணும். ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு சில மாற்றங்களை வந்து கொண்டு வர போகிறாங்க. இதுவே திமுக ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் எது போல் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும், இல்லை அதிமுக ஆட்சிக்கு வந்தால் திரும்ப வந்து இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் வந்து பயன்பெற முடியும் அப்படின்ற ஒட்டுமொத்த இன்ஃபர்மேஷன் முக்கியமாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இப்போதைக்கு ரீசனாக தமிழக அரசு மூலியமாகவும் முதலமைச்சர் மூலியமாகவும் என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கிடைச்சிருக்கோ அது சம்மந்தமாக டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். அதனால தான் வந்து முன்கூட்டியே வந்து சொல்லிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் இந்த வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். நிறைய வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணி கூட வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் முக்கியமான இம்பார்ட்டண்டான பாயிண்ட் வீடியோவில் லாஸ்ட் டைம் கிரேஸ் பாயிண்ட்டும் வந்து கொடுத்துருக்கேன். ஏன் சொல்ல வரேன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை 1000 ரூபாயில இருந்து 1500 ரூபாய் இல்லை 2000 ரூபாய் வந்து உயர்த்த போகிறாங்க. அதுக்கு என்னென்ன கிரைட்டீரியாலாம் வந்து கொடுக்க போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் வந்து பணம் ஸ்டாப் ஆகாது வரும், இந்த மாதம் அதே போல் 12ஆம் தேதியே பணம் வந்து வருமா, 15ஆம் தேதி தான் வந்து பணம் வருமா அப்படின்ற ஒட்டுமொத்த இன்ஃபர்மேஷனும் பிப்ரவரி மாதத்துக்கான டீட்டெயில்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து இருக்க போது கூடுதலாக வந்து ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் வந்து கொடுக்க போகிறேன். அந்த இம்பார்ட்டண்டான பாயிண்ட் முன்கூட்டியே நான் வந்து சொல்ல மாட்டேன். அதை வீடியோவில் பார்த்து தான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லா இன்ஃபர்மேஷனும் வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்கிறதுனால நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுறீங்க. அதனால் அந்த இம்பார்ட்டண்டான பாயிண்ட் நீங்கள் வீடியோக்குள்ளே போயே வந்து தெரிஞ்சுக்க. இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டம் வந்து மிக மிக முக்கியமான திட்டம். தமிழ்நாடு அரசு மூலயமா வந்து செயல்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய திட்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் வந்து பயனாளிகளாக வந்திருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 1,30,00,000 பெண்கள் வந்து இந்த திட்டத்தில் பயனடைஞ்சுன்னு வராங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக வந்து நம்ம கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் போய் சேரணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட தான் நம்ம தமிழில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் மூலயமா வந்து வைக்கிறோம். அதனால் நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுறீங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து வாட்ச் பண்ணிட்டு போகிறதுனால ஒரு சில இன்ஃபர்மேஷனை நீங்கள் தவறாக வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தப்பாக வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செய்து வந்து கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்னன்னு வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபை தேர்தல் வந்து வரப்போகுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட உள்ள நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 இருந்து ரூபாய் 1500 அல்லது 2000 ரூபாயாக அதிகரிக்க திமுக அரசு முடிவு செய்துள்ளதாக வந்து கூறப்படுகிறது. இதுதான் வந்து ஒரு அண்மையில் கிடைச்சிக்கிற ஒரு மிகப்பெரிய இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக வந்து தேர்தல் வரதுனால 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் இல்லைன்னா 2000 ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காங்க. ஏன் முக்கியமாக வந்து இதை சொல்கிறாங்கன்னா, இப்போ புதுச்சேரியில் அண்மையில் உரிமை தொகை ரூபாய் 2500ஆக உயர்த்தப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டிலும் உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரிலையும் வந்து 1000 ரூபாய் தான் வந்து ரெகுலராக வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ஜனவரி மாதத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்துலேருந்து ரூபாய் 2500 உயர்த்தி அந்த புதுச்சேரி முதலமைச்சர் வந்து வழங்கின்னு வரத்தை வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. அவங்களும் வந்து வாங்கின்னு வராங்க. அதனால தான் வந்து இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பொறுத்த அளவுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை வெற்றிகரமாக வந்து செயல்படுத்தி வருது அப்படின்னே வந்து சொல்லலாம் தமிழ்நாடு அரசு. ஏன்னா இந்த திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு இந்த 5 ஆண்டு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து இருந்தது அப்படின்னே கூட வந்து சொல்லலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை வெற்றிகரமாக வந்து செயல்படுத்தி வரதுனால இப்போ ரீசனாக வந்து மேல்முறையீடு செய்கிறதுக்கு, உங்களுடன் ஸ்டாலினில் திரும்ப வந்து அப்ளை பண்ணுறதுக்கு இது போல் பல்வேறு அப்டேட்டுக்கெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1.30 கோடி பெண்கள் பயன்பெற்று வருகிறதா வந்து தகவலும் வந்து வெளியிட்டிருக்காங்க. 1.30 கோடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து இந்த ஸ்கீமில் வந்து பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி தான் இந்த திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து தகுதியானவங்கள் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணும்போது 1,06,00,000 பேருக்கு தான் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதில் மறுபடியும் வந்து மேல்முறையீடு இ சேவை மூலயமா வந்து பண்ணலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் மூலயமா நிறைய பேர் மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசனாக வந்து 4-5 மாதத்துக்கு முன்னாடி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம்லையும் வந்து அப்ளை பண்ணி நிறைய பேர் வந்து பணம் திரும்ப வந்து பெற்றிருந்தாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன் மூலியமா எல்லாம் ஒரு சில உறுப்பினர்களாக வந்து சேர சேர பெண்கள்லாம் வந்து சேர சேர இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1,30,00,000 பெண்களுக்கு குடும்ப தலைவர்களுக்கு ரூபாய் 1000 மாதம் வந்து அவங்களுடைய வங்கி கணக்கு டைரெக்டாக வந்து செலுத்தப்பட்டு வருகிறது அப்படின்றத வந்து தெளிவாக வந்து திமுக அரசும் வந்து தமிழ்நாடு அரசும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமாக ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் கூடுதலாக வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருந்தேன். அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொகை உயர்வதற்கான வாய்ப்பு வந்து ஏன் முன்னேறி கொண்டு இருக்கிறது அப்படின்னு வந்து கேட்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல், சட்டசபை தேர்தல் வரப்போகிறது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ அண்மையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியிலையும் வந்து சட்டப்பேரவை தேர்தல் வந்து வரப்போகுது அப்படின்னு இன்ஃபர்மேஷனும் வந்து கிடைச்சிருக்கு. அதனை நோக்கிட்டு புதுச்சேரி மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முதலமைச்சர் தமிழகத்தை போன்று புதுச்சேரியிலையும் வந்து ரூபாய் 1000 வந்து ஏற்கனவே வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முதல் அங்கே உரிமை தொகை ரூபாய் 2500 உயர்த்தி வழங்கப்படுகிறது. அதாவது ரெகுலராக வந்து 1000 ரூபாய் வந்து கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. இப்போ 2500 உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரியிலும் சட்டசபை தேர்தலை அறிவிக்கப்பட உள்ளதுனால குடும்ப தலைவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000த்திலிருந்து 2500 உயர்த்தப்பட்டுள்ளது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இப்போ இதே சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசுக்கும் வந்து வந்திருக்கு. அதாவது சட்டப்பேரவை தேர்தல் வந்து 2026 வந்து அவங்க மீண்டும் வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற நோக்கத்தோட 1000 ரூபாயிலிருந்து தொகை உயர்வதற்கான வாய்ப்பு 100% அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக குறிப்பாக வந்து புதுச்சேரியில் உயர்வு அப்படின்றது தான் வந்து ஒரு மிகப்பெரிய இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். புதுச்சேரியில் ஏற்கனவே வந்து மகளிர் உரிமை தொகையால் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாநிலம் வந்து ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டிருந்தது. இப்போ அந்த மாநிலத்தில் வந்து 2500 ரூபாய் வந்து உயர்த்திய காரணத்தால் கூடுதலாக ரூபாய் 17.50 கோடி செலவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் தமிழ்நாட்டில் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை காரணமாக வந்து இது வந்து உயர்த்தி வழங்கப்படுவாங்களா, இல்லை 1500 ரூபாய் இல்லை 2000 ரூபாய் வந்து, ஆனால் மேக்ஸிமம் வந்து 2500 ரூபாய் குறைக்கிறது, 500 ரூபாய் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்கு. மேக்ஸிமம் வந்து 1500 ரூபாய் இல்லை 2000 ரூபாய் வந்து உயர்வதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. தமிழகத்திலும் சட்டசபை தேர்தலை ஒட்டி மகளிர் உரிமை தொகை உயர்வு குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்று அரசியல் வட்டாரங்கள் தரப்பில் வந்து கூறப்படுகிறது. மேலும் சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி பெற முக்கியமாக வந்து இந்த திட்டத்தை வந்து ஒரு ஆயுதமாக வந்து வச்சிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது வெற்றி பெறும் கையில் வைத்துள்ள முக்கியமான ஆயுதம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இந்த தொகைக்கு முக்கியமாக வந்து பெண்கள் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணி பயன்பெற்றிருக்காங்க. இந்த திட்டத்தில் பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் வந்து பெற்றுள்ளது அப்படின்றத வந்து திமுக அரசு சார்பில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வைத்தே பெண்களுக்கு வாக்குறுதிகளை மொத்தமாக அறுவடை செய்து விடலாம் அப்படின்றதையும் திமுக அரசு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் வந்து கூறப்படுகிறது. இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை வந்து ஏற்கனவே வந்து சொல்லி தான் வந்து பெண்களுக்கான வாக்குகளை அவங்க வந்து சேகரிச்சிருந்தாங்க. அதே போல் இப்பயும் வந்து அறுவடை செய்யுமாறு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வருது. இதனால் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் அல்லது 2000 ரூபாய் அதிகரிக்க திமுக அரசு முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நிறைய வாய்ப்பு, அதாவது 90% வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் இல்லை 2000 ரூபாய் வந்து உயர்வதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அப்படியே வந்து உயரணும்னாலும் இந்த 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் வாக்குறுதிகளாக வந்து அதை கொடுக்கறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். சட்டசபை தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் மேக்சிமம் வந்து ஏப்ரல் மாதம் வந்து தேர்தல் வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு தேர்தல் வட்டாரங்கள் தரப்புலேருந்து நமக்கு இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சிருக்கு. அதனை முன்னிட்டு ஒரு ஒரு கட்சிகளாக அவங்களுடைய வாக்குறுதிகளை வந்து வெளியிட்டு வராங்க. திமுகவு எதிர்கட்சியான அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுக கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் அவர்களும் இப்போ ரீசனாக வந்து அதிமுக சார்பிலிருந்து வாக்குறுதிகளை அறிவித்திருக்கிறார். அந்த வாக்குறுதிகளில் இந்த ஸ்கீமும் வந்து இடைப்பட்டிருக்கு. அதாவது இதே போல இருக்கிற ஸ்கீமு முன்னோரு பெயரை வச்சு அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வருது. அதில் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் 2000 வழங்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதிகளாக அண்மையில் வெளியிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது குறிப்பாக வந்து தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் வந்து திமுக அரசு வந்து ரூபாய் 1000 வந்து வழங்கப்பட்டு வருகிறது. 15ஆம் தேதியான அவங்களோட வங்கி கணக்கிலே வந்து செலுத்தப்பட்டு வராங்க.
குறிப்பாக வந்து 1,30,00,000 பேருக்கு தான் இப்போ இது வரைக்கும் வந்து கிடைச்சின்னு இருக்குது. ஆனால் அதிமுக ஆட்சியில் வந்தால் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 2000 வழங்கப்படும் அப்படின்றதையும் வந்து இப்போ வாக்குறுதிகளாக வந்து அவங்க சட்டசபை தேர்தலில் 2026 ஜெயிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதிமுக சார்பில் வெளியிட்டிருந்த இந்த 2000 ரூபாய் வாக்குறுதிகளும் மக்கள் எதிர்ப்பே வந்து பார்த்தீங்கன்னா மிக வரவேற்பை வந்து பெற்றுள்ளது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகைக்கான உயர்த்துவதற்கான வாக்குறுதிகளை கண்டிப்பாக வந்து கொடுக்குற சூழ்நிலையில் அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். எதிர்கட்சியே வந்து இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கும் பொழுது முன்கூட்டியே இன்ன வரைக்கும் திமுக சரியாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்குறுதிகளை வந்து வெளியிட்ட 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இந்நிலையில் திமுக அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்க உள்ளதாக தகவல் வந்து உயர்த்தி வழங்க உள்ளதாக வந்து தகவலும் வந்து வெளியாகிறது. இது குறித்து வேலூர் மாவட்ட காட்பாடியில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், திமுக சார்பில் இருக்கிற அமைச்சர் துரைமுருகன் பேசியிருந்தார். மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 உயர்த்தி வழங்குவது தொடர்பாக அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் கூறப்பட்டுள்ளார். இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த அமைச்சர் துரைமுருகன் அப்படின்னே வந்து சொல்லலாம். காட்பாடி மாவட்டத்தில் முக்கியமாக வந்து வேலூர் மாவட்டம் காட்பாடியில் அவர் பேசியும் போது செய்தியாளர்கள் சந்திக்கும் போது இதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். விரைவில் வெளியாகும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார், உயர்த்தி வழங்குவது சம்பந்தமாக இன்ஃபர்மேஷன் அப்படின்னு. இதிலிருந்து கண்டிப்பாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு வந்து தெரிய வருது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் ரெகுலராக வந்து பணம் வாங்கிட்டு வரவங்களுக்கு நிறைய டவுட் வந்து ரெகுலராக வந்து இருக்குது. கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கேட்டு வராங்க. இப்போ ரீசனாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணிட்டு போனவங்களுக்கும் ஒரு சிலவும் வந்து தெரியாது. மாதம் தாதம் எத்தனாம் தேதி தான் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ரூபாய் 1000 கிடைக்கும் அப்படின்னு வந்து கேட்டுன்னு வராங்க. 15ஆம் தேதி ஆனால் ரெகுலராக வந்து பணம் ரூபாய் 1000 உங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்டிருக்கிற வங்கி கணக்கு டைரெக்டாக வந்து கிரெடிட் ஆகிடும். மேக்ஸிமம் ஒரு சிலவங்க 2-3 பேங்க் அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க. எல்லா பேங்க் அக்கௌண்ட்டும் வந்து செக் பண்ணுங்கள், ரூபாய் 1000 ஏறி இருக்கா அப்படின்றத. ஒரு சில பண்டிகை நாட்களுக்கு மட்டும், அதாவது தீபாவளி, பொங்கல் இது போல் பண்டிகை நாட்கள் முன்கூட்டியே வந்துருதுன்னா தமிழ்நாடு அரசு வங்கி முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வங்கி விடுமுறை நாட்கள்லாம் முன்கூட்டியே வந்ததுன்னா முன்கூட்டியே 12ஆம் தேதி 10ஆம் தேதி பணம் வர வைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுங்க. மேலும் நிறைய பேருக்கு பணம் வந்து நடுவில் ஸ்டாப் ஆகுது, பேங்க் சைட்லேருந்து கரெக்டாக வந்து பணம் வரலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் அவங்களுடைய ஆதார் கார்டை கரெக்டாக ப்ரைமரியாக பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து லிங்க் பண்ணுங்கள், கரெக்டாக பணம் வந்துடும். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து ஏற்கனவே வந்து குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மாதந்தோறும் ஆய்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தரவுகளை இந்த ஸ்கீமில் 1,30,00,000 பேர் பெண்கள் வந்து பயனடைஞ்சுன்னு வராங்க. இவங்களுடைய தரவுகளை கண்டிப்பாக வந்து அரசு மானிட்டர் பண்ணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ரெகுலராக வந்து வாட்ச் பண்ணுவாங்க, அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா, அவங்க வந்து எந்த க்ரைட்டீரியாவும் மீறலையா, ஒரு சில ரூல்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் மீறும் பட்சத்தில் இந்த திட்டத்துலேருந்து நீங்கள் அந்த மாதத்துலேருந்து வந்து விடுவிக்கப்படுவீங்க. அப்போ ரூபாய் 1000 உங்களுக்கு அடுத்த மாதம் வந்து ஏறத்துக்கு 100% வாய்ப்பு இல்லை அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற இன்ஃபர்மேஷன் மூலியமாக நீங்களே வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். நானும் வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுக்குறேன். என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஓல்டு வீடியோலாம் வந்து நம்ம சேனலில் பார்த்துருந்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரிய வரும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு லாஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து போயிடலாம். அதாவது குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணால் நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போதே ஒரு சில க்ரைட்டீரியாலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. கனரக வாகனங்கள் வச்சிருக்கக்கூடாது, 4 சக்கர வாகனங்கள் வச்சிருக்கக்கூடாது, நீங்கள் அதிக அதாவது நிலம் விவசாய நிலம் 10 ஏக்கருக்கு மேலே வந்து வச்சிருக்கக்கூடாது. அடுத்தது மின்சார பயன்பாட்டு உங்கள் குடும்பத்தில் வந்து குறைவாக வந்து பயன்படுத்தணும். இது போல் க்ரைட்டீரியா அடிப்படை தொழில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஜிஎஸ்டிலாம் வந்து பே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதாவது 2.5 லட்சத்துக்கு மேலே ஆண்டு வருமானம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து நடுவில் வந்து ஸ்டாப் ஆவீங்க. இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் வீட்டில் யாரும் வந்து அரசு ஊழியர்களாக வந்து இருந்திருக்க மாட்டாங்க. நடுவில் வந்து அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு வந்து கிடைச்சிருந்ததுன்னா உங்களுடைய பணம் வந்து ரூபாய் 1000 ரெகுலராக உங்கள் குடும்பத்தில் யாராவது பெற்றிருந்தாங்கன்னா நடுவில் வந்து ஸ்டாப் ஆக வாய்ப்பு இருக்குது. 4 சக்கர வாகனங்கள் அப்ளை பண்ணி பணம் பெறும்போது நீங்கள் வச்சில்ல, இப்போ நடுவில் வந்து 4 சக்கர வாகனங்கள் நீங்கள் பிஸ்னஸில் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நடுவில் அதே போல் பணம் ஸ்டாப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இதே போல் கொடுத்துக்கிற கிரைட்டீரியா எல்லாமே வந்து நீங்கள் மீறும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பணம் நடுவில் வந்து ஸ்டாப் ஆகும் அப்படின்றத 100% கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்ன இன்ஃபர்மேஷன் படி தொகை உயரும், அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை உயரும் அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் மு.க. ஸ்டாலின் அதாவது முதலமைச்சர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இன்ஃபர்மேஷனாக ஒரு நிகழ்ச்சியில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். உரிமை தொகை உயரும், தலை நிமிரும் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு உயர்ந்து நடைபோட நிச்சயம் மகளிர் உரிமை தொகை உயரும், பெண்களின் உரிமை தொகையும் உயரும் அப்படின்றதையும் வந்து உரிமையும் உயரும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். இது வந்து மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விரிவாக்கத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இது சம்பந்தமாக வந்து டீட்டெயிலாக வந்து பேசியிருந்தார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த தொகை வந்து உயரப்போகுது அப்படின்றத வந்து முடிவு பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் நிச்சயம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கார் முதலமைச்சர். மகளிர் உரிமை தொகை யார் யாருக்கெல்லாம் வந்து வரலையோ திரும்ப கோரிக்கை வைத்து விண்ணப்பித்த விடுபட்டவர்கள், அதாவது யாரெல்லாம் வந்து பணம் வரல அப்படின்றவங்கள அவங்க திரும்ப வந்து மேல்முறையீடு செய்து கோரிக்கை வைத்தால், மீண்டும் கோரிக்கையை வைத்தால் அவர்களுக்கு நிச்சயம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது அஃபிஷியல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட kmut.government.in அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டில் மேல்முறையீடு செய்கிறதுக்கான ஆப்ஷனை வந்து தமிழ்நாடு அரசே வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதன் மூலயமா நீங்கள் ஈஸியாக வந்து மேல்முறையீடு வந்து செய்யலாம். நீங்களும் வந்து அதுக்கான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிங்கன்னா பழைய வீடியோலாம் நம்ம சேனலில் வந்து போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரியும். அது போல் மேல்முறையீடு செய்துட்டு உங்களுக்கு பணம் வரணும்னா வருவாய் கோட்டாட்சியர் சம்மந்தமாக, அது மட்டும் இல்லாமல் சிறப்பு ஆய்வாளர்கள், அது மட்டும் இல்லாமல் விஏஓ அசிஸ்டன்ட் மணிகார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்களாம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து ஆய்வு செய்துட்டு இவங்களுக்கு வந்து தகுதியானவங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கருதி ஓகே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரூபாய் 1000 அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வீட்டுக்கே வந்து வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்து வருவாங்க. பரிசீலனை மேல்முறையீடு செய்திருந்தால் கண்டிப்பாக வந்து கலாய்வு வந்து செய்வாங்க. அது செய்திருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு கலாய்வு செய்தும் ஓகே பண்ணியும் எங்களுக்கு பணம் வரல, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு வந்து டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கிறோம்.
மேலும் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து வந்து செயல்பட போகுது. அதாவது திமுக ஆட்சியில் திரும்ப வந்து இருந்தாலும் கண்டிப்பாக இந்த திட்டம் வந்து சிறப்பாக வந்து மீண்டும் வந்து செயல்பட போகுது. அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு 2000 ரூபாய் அப்படின்றது ஈஸியாக வந்து தெரிய வருது. இதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நீங்கள் வந்து தவறாக வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதனால தான் ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள் அப்படின்றத நான் ஒரு ஒரு வீடியோலையும் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். அதனால தான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷனை இந்த அளவுக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி மென்ஷன் பண்ணுறது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு, அதாவது அடுத்த ஆட்சியில் வந்து அதிமுக ஜெயிச்சிட்டாங்கன்னா பணம் வந்து வராது அப்படின்னு வந்து நினச்சின்னு வராங்க. ஆனால் அதிமுக அரசும் வந்து ரூபாய் 2000 அனைத்து மகளிர்களுக்கும் வழங்க போகிறதா வந்து வாக்குறுதிகளை வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வருத்தப்பட தேவையில்லை. நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக வந்து நோட் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ண வந்தாவே மேக்ஸிமம் வந்து போதும். அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ண. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவை பொறுத்த அளவுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை முக்கியமாக இன்ஃபர்மேஷனாக வந்து வெளியே இருந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தொகை உயர்வது சம்மந்தமாக முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா தயவுசெய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கும் வந்து தெரிய வரட்டும். முக்கியமாக வந்து கிராமத்தில் இருந்து ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் கிராமத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் வந்து தெரியிற மாதிரி கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் வந்து நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ பண்ணி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்தால் அதே போல் நீங்கள் பண்ணுற ஒரே ஒரு ஷேர் மூலயமா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து போய் சேரும் அப்படின்றத வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோலோ இல்லை இந்த ஸ்கீம் சம்மந்தமாவோ இல்லை வேறு ஏதாவது ஸ்கீம் சம்மந்தமாவோ உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. உடனடியாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். பழைய வீடியோலாம் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தா தெரியும். ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுற ஒரே ஒரு சேனல் யூடியூப்பில் இருக்கிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை வீடியோ போடுற நம்ம சேனல் மட்டும்தான் VIJAY D TECH channel. அதனால் தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் உடனடியாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.